234 தொகுதியிலையும் தனிச்சு போட்டிடுறோம். நாங்க வந்து எங்களுடைய இலக்கு இந்த மண்ணின் அதிகாரத்தை இந்த மண்ணின் பிள்ளைகள் கைப்பற்றுவதுதான். வந்தவன் போனவன்ட்டுலாம் ஆளை கொடுத்துட்டு நாங்க வாழ்றதுக்கே வழி இல்லாத நிலையில் நிக்கிறோம் பாருங்க. இப்ப இவ்வளவு பிரச்சனையை நீங்க இதழியலாளர்கள் கேட்கறீங்க. எனக்கு இருக்கிற உணர்வு உங்களுக்குள்ள இருக்கு. உங்களால என்ன செய்ய முடியுது? ஆனா ஏதாவது ஒண்ணு செய்யணும்னு நான் நினைக்கிறேன். அப்ப இத்தனை பிரச்சனை ஒரு பகுதியிலே வச்சிருக்கீங்கன்னா அப்ப இந்த நாடு முழுமைக்கும் எவ்வளவு பிரச்சனையிலே மக்கள் இருப்பாங்கன்னு நீங்க சிந்திச்சு பாருங்க. அப்ப இது காரணம் எனக்கு அதிகாரம் இல்லை. இப்ப வர்றவங்க போறவங்க எல்லாம் ஆள்றாங்கன்னா என்னை ஆளணுங்கிற கனவு தான் அவங்களுக்கு இருக்கு. எல்லாரையும் போல நாங்களும் வாழணுங்கிற கனவு இந்த மண் சார்ந்த பிள்ளைக்கு, இந்த இனம் சார்ந்த பிள்ளைக்கு தான் இருக்கும். அதனாலதான் இந்த அதிகாரம் வலிமையானது. அந்த அதிகாரம் நமக்கு தேவைன்னு நாங்க கைப்பற்ற துடிக்கிறோம். அதுக்காக 16ல தொடங்குறோம். தமிழனுக்கு இதுவரை பகுதி கட்சியும் தொகுதி கட்சியும் தான் இருந்திருக்கு. அது சாதி கட்சியும் மத கட்சியும் தான் இருந்திருக்கு. தமிழனுக்கு இஸ்லாமிய தமிழருக்கு ஒரு கட்சி, இந்து தமிழருக்கு ஒரு கட்சி, கிறிஸ்தவ தமிழருக்கு கட்சி, அப்புறம் சாதி கட்சி. இப்பதான் ஒரு பொது கட்சியை உருவாக்குறோம். 234லயும் போட்டி போடுறோம். என்னை கேட்டாங்க 234லயும் போட்டியானா அவ்வளவுதானே தொகுதி இருக்கு தமிழ்நாட்டுல, இல்லைன்னா அதையும் தாண்டி போடுவான்.
234 அப்படின்னா தனித்து தான் போட்டி.
தனித்து தான் போட்டி.
ஆனா ஒரே ஒரு
ஏன்னா ஒரு மாற்றத்தை மக்கள் என்ன கேட்கிறாங்கன்னா, இந்த பண்ணி இவங்களோட சேர்ந்து இப்படித்தான் செய்யும்னு நினைக்க கூடாது. அவங்க எல்லாம் பேசணும்லாம் எனக்கு முன்னாடி பேசின என் முன்னோர்கள்லாம் பேசி பேசிட்டு இந்த திராவிட கட்சிக்கிட்ட 10-20 சீட்டுகளுக்கு சரணடைஞ்சதுனால வந்த சிக்கல் தான் இவ்வளவு. அதனால நாங்க வந்து பெரிய கனவோடு நீண்ட தூர பயணம் 2021 இலக்கா வச்சுதான் நாங்க இந்த பயணத்தை தொடங்கி போறோம்.
எச் ராஜா அவர்கள்.
அதனால ஒரு நிமிஷம், அதனாலதான் இந்த வேலையை நாங்க தனிச்சு செய்யறோம். எங்களுக்கு வெற்றி தோல்வி அல்ல, எங்களுக்கு பாதை புதிதா இருக்கணும், தூய்மையா இருக்கணும், நேர்மையா இருக்கணும்.
அண்ணா, இந்த தருண் விஜய்னு சொல்லி ஜார்க்கண்ட் எம்பி
சினிமா நடிகர்கள்லாம்
ஒரு ஒவ்வொருத்தர்கள் நீங்க சொல்லுங்க.
ஒருத்தர்.
சினிமா நடிகர்கள் வந்து ஒவ்வொரு கட்சிக்குள்ளே இப்போ நுழையிறதுனால உங்களுடைய நாம் தமிழர் கட்சி சார்பில் உங்களுடைய கருத்து?
அது ஒண்ணும் இல்ல, திரைக்கலைஞர்கள் வந்து அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு நான் சொல்லல. நான் பிற மாநில பிற மொழி வழி தேசிய இனங்களை சார்ந்த இப்ப குறிப்பா ஐயா ரஜினிகாந்த் போன்றவர்கள், இப்ப விஜயகாந்த் போன்றவர்கள், இவங்கெல்லாம் தந்தை பெரியாருடைய கருத்தை உள்வாங்கிக் கொள்ளணும். இந்த மண்ணை நீங்க ஆளுங்க என்று கூப்பிட்ட போது இல்ல, நான் அந்த மண்ணுக்கு சேவை செய்யத்தான் கடமைப்பட்டவன், அதுக்கான உரிமை தான் எனக்கு இருக்கு. ஆளுகிற உரிமை இந்த மண்ணின் மகன் பச்சை Tamilan காமராஜுக்கு தான் இருக்குன்னு சொல்லி அவர் வெற்றிக்கு பாடுபட்டார். அந்த உணர்வு எல்லாருக்கும் இருக்கணுங்கிற. நீங்க எவ்வளவு பெரிய புகழ் பெற்றவரா இருங்க, யாரா வேணாலும் இருங்க. ஏன் அமெரிக்க அதிபர் கூட ஓய்வு பெற்ற பிறகு என் நாட்டுல கட்சி ஆரம்பிக்கட்டும், ஒண்ணு வேணான்னு சொல்ல, என் மக்களுக்கு சேவை செய்யட்டும், ஆனா ஆளணும் நினைக்கக்கூடாது. அந்த உரிமை இந்த மண்ணின் பிள்ளைகளுக்கு தான் இருக்குது. அப்படித்தான் இருக்குது. இப்ப ரஜினிகாந்த் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் மராட்டியர், அவரு கடவுளா மதிக்கிற பால் தாக்கரேயோட தத்துவத்தை தான் நான் சொல்றேன். நான் மகாராஷ்டிரா மண்ண ஆள்றேன், நீங்க வேணா இங்க ஆளுங்க. அப்ப இந்த மண்ணின் எனக்கு மொழிவழி மாநிலம் ஏன் பிரிச்ச?